இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பதினேழாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். திருப்பாடல் சாரி நீதிமொழிகளிலே மிக அற்புதமான ஒரு ஒரு வசனம் உண்டு. அது உங்கள் பார்வைக்கு. பகைமை சண்டையை எழுப்பிவிடும். பகைமை சண்டையை எழுப்பிவிடும். தனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது திருவசனம். திரும்பவும் சொல்றேன் பாருங்க. பகைமை சண்டையை எழுப்பிவிடும், தனக்கு இழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும். பழி வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் அன்பு இருக்குன்னு அர்த்தம். நீ பழி வாங்கிட்டேன்னா நீ என்ன மனுஷன்? ஒரு மிருகம் என்ன பண்ணும்? ஒரு தன்னை அடித்தா அது திருப்பி கடிக்கும். பழிக்கு பழி இல்லையா? மனுஷனுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்? திருக்குறள் திருக்குறள் ஒன்று இருக்குது இல்லையா? இன்னா செய்தாரை ஒறுத்தல். இன்னா என்பது ஒரு தீமை, நமக்கு ஏதாவது ஒரு தீமை செய்கிறாங்க இன்னான்னு சொல்லுவாங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல், மன்னிக்கணும், பொறுத்துக்கணும். அவர் என்ன பண்ணுமா? ஒறுத்தல். அவர் நான, அவரே வெட்கப்பட தலை குனியணும். அந்த அளவுக்கு அவர் நான நன்னயம் செய்து விடல் வள்ளுவர் சொல்றார். அவரே நமக்கு, அவரை வந்து அவர் நமக்கு அப்புறம் அசிங்கம் பண்ணும். இந்த மனுஷன் இப்படி நம்ம பண்ணமே, நமக்கு நல்லது செய்றாங்க அந்த மனுஷன் என்று அவர் நம்ம பார்த்து வெக்கப்படணுமா? இது வள்ளுவருடைய கூற்று. இது சகோதர சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு கருத்தை, பழி வாங்குதல் வேண்டாம். உனக்கு ஒருத்தன் ஒரு ஒரு வேண்டாத காரியம் செஞ்சுட்டான், விட்டுட்டு போ. அவன் செய்யற காரியம் உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, விட்டுட்டு போகணும். அவன் செஞ்சான் மறு மறுக்கு நானே செய்யணும், அது செஞ்சாதான் என் மனசு அப்படியே குழு குழுன்னு ஆறும் என்று சொன்னால், அதை ஆண்டவர் இயேசு இன்றைக்கு கண்டிக்கிறார். பழி வாங்குதல், ஒரு தப்பு செய்யணும், அதுக்குரிய என்ன பிரதிபலனோ தண்டனையோ அதை கடவுள் பார்த்துக்குவார். சரிங்களா? நீங்கள் அதை பழிக்கு பழி வேண்டாம் என்று ஏசப்பா நீ சொல்றாரு. இன்னைக்கு சிலுவை மரத்தடியில நாம தான் ஏசப்பாக்க செய்யாத கொடுமையா? கடவுள் மனுஷமா அந்த மனுஷன் அப்படியே ஒரு நான் சிலுவை மரத்தை தொங்கி என்ன சொன்ன தெரியுங்க? சொல்லி பாருங்க பார்ப்போம். தந்தையே, இவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாம செய்யறாங்கப்பா, இவங்களை மன்னிச்சிடுங்க. கடவுளே, என்ன சிலுவை தொங்க விட்டாங்க, இவங்க நாசமா போட்டும், அப்படியே புல்லோட புண்ணு அப்படியே அழிஞ்சு போட்டும். ஏசப்பா சபிச்சாரா நம்மள? சிந்திச்சு பாருங்க.
யோசிச்சு பாருங்க ஐயா. அப்படியே தர தர ரோட்டில் ரத்தம் சொட்ட சொட்ட இழுத்துட்டு வந்து சிலுவை சுமந்து இழுத்துட்டு வந்து அப்படியே க அப்படியே குத்தி கொலை பண்ணி தூக்கி சிலுவையில் தூக்கி மாட்டுறாங்க. அந்த நிலையில ஆண்டவர் சொல்றாரு, தந்தையும் அவரை மன்னிச்சிருங்க. யார் சொல்லுவா? அந்த இயேசு சொல்லுகிறார், பழி வாங்காது, பழி வாங்காது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் வேண்டாம் ஐயா. ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணத்தை காட்டு, அவன் விலைக்கு போறானா இல்லையா பார். அதை போல அவர் நான நல்ல காரியத்தை செய். எனக்கு வேண்டது எனக்கு வேண்டாம் ஒரு ஒருத்தன் ஒரு விஷயத்தை அவன் செஞ்சுட்டான், அவன் அழிஞ்சு போகணும்னு நினைக்காதே, அப்படி நினைக்காதே. அது கடவுளுக்கு அது ஏற்ற காரியமா இருக்காது. சிந்திச்சு பார்க்கணும். இதற்கு சிறந்த உதாரணம் இன்றைய முதல் வாசகம், அரசராகமம் இருபத்தொன்னாவது அதிகாரம். நாபோத்து ஒரு ஏழை குடியான ஒரு விவசாயி, ஒரு ஏழை குடியானவன். அவனு பெரிய பெரிய மிட்டா மிராசு கிடையாது, சாதாரண ஒரு ஒரு தொழிலாளி அவன், ஒரு விவசாயம். அவன் வீட்டில் ஒரு திராட்சை திராட்சை தோட்டங்குது, அதை வச்சு ஏதோ அவன் பத்து ரூபா பழிச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவன் குடும்பத்தில் அவன் ஓட்டி குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கிறான். ஆகாபினுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் அந்த தோட்டம் இருக்கிறதால ஆகாபுடைய கண்ணை உறுத்துது அவன் திராட்சை தோட்டம். ஓஹோ, இவ்வளோ அழகாக இருக்குது திராட்சை தோட்டம், இதையும் வளைச்சி போட்டுருவோம். என்னத்தை பார்த்தீங்களா? ஏங்க உனக்கு தான் அவ்வளோ பெரிய அரண்மனை இருக்குது, இந்த நாடே உனக்கு சொந்தம் இல்லையா? அதை விட்டுட்டு அடுத்தவன் சொத்தை வளைச்சி போட்டுருவோம். எப்படி அந்த திராட்சை தோட்டத்தில் காய்கறி விவசாயம் பண்ணலாம். என்னய்யா உனக்கு அடுத்தவன் பொருள் மேலே உனக்கு அவ்வளோ ஆசை, அவ்வளோ ஆசை உனக்கு அடுத்தவன் பொருள் மேலே. போய் கேட்குறாரு பாருங்க, நாபோத்து உன் திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடுத்துடு. என்ன பண்ணுறானு, இதை விட இன்னொரு திராட்சை தோட்டம் உனக்கு கொடுக்குறேன், அப்படின்னா வெள்ளி காசாக கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ என்று. நிச்சயமாக நாபோத்துக்கு அதை பிடிச்சிருந்தா வாங்கிக்க போறான். அதெல்லாம் நாங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் அவனுக்கு அது விருப்பம் இல்லை. என்றால் பாட்ட முப்பாட்டம் பரம்பரை சொத்து அது, என் முன் மூதாதையர் சொத்து அது, அது எனக்கு வேணும் என்று நாபோத்து ஆசைப்படுகிறார். நாபோத்து ஆசைப்படுறார். விட்டுற வேண்டியது தானே, விட்டுற வேண்டியது தானே. போயிட்டு உட்காந்து புஷினிமான்னு அழற, வருத்தமாக இருக்கிறேன். இசபேல் இசபேல் செய்தது எவ்வளோ பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்க. அவன் செஞ்சது எனக்கு பிடிக்கல. அரசர் பேரால் ஒரு போலி கடிதம் எழுதி ஊரு பெரியவங்களுக்கு அமைச்சு அவன் மேலே இல்லாத பழத பழிகளால் சுமத்தி கல்லால் அடித்து நாபோத்தை கொலை செய்து அவனுடைய திராட்சை தோட்டத்தை அபகரிக்கிறார் ஈசபேல். ஏன் இந்த பழிக்கு பழி, ஏன் அந்த வெறி? அவன் பொருள் தானே, அதை கொடுக்க கொடுக்க கொடுப்ப கொடுக்க மாட்டான், அவன் உரிமை தானே அது.
அவன் சைடு உனக்கு பிடிக்கலாம், நீ மாதிரி போகணும், நீ அவன் பொருள். பழிக்கு பழி. இன்னும் வாசிச்சு பாருங்க, ஆண்டவர் சொல்லுவார், ஆகாபு எந்த இடத்தில் நாபோத் ரத்தம் சிந்தினானோ அதே இடத்துல உன் ரத்த உன் உன் ரத்தத்தை நாய்கள் நக்கும் ஆண்டவர் சொல்லுவார். அது நடக்கும். சகோதர சகோதரிகளே, பழி வாங்குதல் ஆண்டவருக்கு எதிரான காரியம். இந்த திருப்பாடல பாருங்க பாப்போம். இன்னைக்கு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். அற்புதமான திருப்பாடல் இன்னைக்கு. கடவுள் பொல்லாங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைபவர் கிடையாது, தீமையை பார்த்து மகிழ்பவர் கிடையாது. ஆண்டவருடைய இடத்துல தீமைக்கு இடமே கிடையாது இல்லையா? பொல்லாப்பு, பொல்லாங்கு, பழி வாங்குதல் இல்லையா, காழ்ப்புணர்ச்சி ஆண்டவருடைய இடம் கிடையாது. மனசுல வச்சுக்கோங்க. ஏசப் சொல்றாரு, பழி வாங்காது இல்லையா, பழிக்கு பழி, அது ஆண்டவருடைய வேலை. எனவே சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கடவுள் சொல்லுகின்ற செய்தி, நாம் தியானிக்கின்ற தியானம் இதுதான். இன்றைக்கு பழிக்கு பழி வேண்டாம், பழிக்கு பழி வேண்டாம். ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. ஸ்டெயின் ஒருத்தர் இல்லையா, ஒரிசா மாநிலத்தில் அவர் பணி செய்தார். ஆஸ்திரேலிய ஒரு பாதிரியார் அவர், ஒரு நற்செய்தி பணி பாதிரியார், நற்செய்தி பணியாளர். இங்கே வந்து அங்கே இருக்கின்ற அந்த மலைவாழ் மக்களுக்கெல்லாம் மருத்துவ உதவி மருத்துவ உதவி செய்தார் அவர். அந்த மக்களுக்கிட்ட யாருமே போக மாட்டாங்க ஐயா, மலைவாழ் மக்கள் அவங்க. இந்த இந்த தம்பதிகள் போயிட்டு, ரெண்டு பிள்ளைங்க, மனைவி ம கணவன், இவங்க போயிட்டு அந்த மக்களை இல்லையா, அந்த மக்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க, ஆண்டவர் அறிவிச்சாங்க. அங்கே இருக்கின்ற சமூக விரோதிகள் அவருடைய அந்த ஸ்ட்ரெயினையும் அவருடைய மகனையும் அவர் போன ஜீப்பில் உயிரோடு வச்சு கொளுத்தி கொன்னாங்க. அவருடைய மனைவி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு முறை இங்கே இந்தியாவுக்கு வந்தாங்க. அந்த அப்பா அந்த அம்மா ஆஸ்திரேலியா போயிட்டாங்க. திரும்பி இந்தியா வரும்போது இந்தியா வரும்போது பத்திரிக்காரெல்லாம் கேட்குறாங்க, அம்மா உங்களெல்லாம் கொன்னாங்களே, உங்களை உங்களுடைய கணவரை சாவடிச்சாங்கல்ல, அவனுக்கு அவங்கள பற்றி எதனா மனசில் என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, நான் அவங்கள மன்னிச்சிட்டேன். சகோதர சகோதரிகளே, பழிக்கு பழி என்பது ஆண்டவருக்கு ஆகாத காரியம். மன்னித்தல் என்பது ஆண்டவருக்கு உகந்த காரியம். உனக்கு ஏதாவது ஒரு பாவம் செய்றாங்களா, மன்னிச்சு விடுங்க பார்ப்போம். நீங்கள் மன்னிச்சு விடுங்க, அது பாவத்துக்குரியது. கடவுள் அவர் அவர் என்னவோ அவர் கூலி கொடுப்பார். அவர் அது ஆண்டவருடைய பொறுப்பு. நீ பழிக்கு பழி வாங்காதே, அந்த பழி பாவத்தை நீ சுமந்துக்காதே ஆண்டவர் சொல்றார். முன்னாள் கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் மேத இருதயராஜ் ஆண்டவர் அவர்கள் நகைச்சுவையாக பேசுவார். நிறைய குட்டி பிரசங்கம், அவருடைய பிரசங்கத்தை கேட்டால் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வாய்ப்பு கிடைச்சா யூடியூப்ல பாருங்களேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவருடைய நகைச்சுவையாக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதில் கில்லாடி ஆண்டவர் அவர். அவர் இன்னும் நூறு வருஷம் வாழட்டும் அவர். அவர் ஒரு ஒரு அவருடைய யூடியூப்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு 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 நிகழ்ச்சி இது வந்துச்சு. ஒரு வகுப்பறையில் ஒரு மிஸ் வந்து பிள்ளைங்கிட்டலாம் கே சின்ன குழந்தைங்க தான், ஒன்றா ரெண்டாவது வகுப்புல பிள்ளைங்களை பிள்ளைங்கிட்ட சொல்கிறாங்க, கேட்குறாங்க போல.
பிள்ளைகளே, நீங்கள் ஏதாச்சும் செஞ்சு நல்ல காரியத்தை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த மிஸ்ஸு. எல்லா பிள்ளையும் சொல்லுது. எல்லா பிள்ளைங்களும் சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் miss. Okay, thank you, very good, உட்காருங்க, நீ நல்ல காரியம் சொல்லி பார்ப்போம். நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கெலாம் பேனா பென்சில் கொடுப்பேன் மிஸ். ஓகே, வெரி குட், உட்கார வைப்போம், அது சொல்லு, இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்களாம். அதில் ஒரு பையன் சொன்னானா அந்த மிஸ்ஸுக்கிட்ட, மிஸ் நேற்று நீங்கள் நடிச்சிங்களே, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானா. சகோதர சகோதரிகளே, குழந்தைங்க, அந்த குழந்தையோட குணத்தை பாருங்க. மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிங்கள, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். கடவுளும் குழந்தையும் குணத்தால் ஒன்று சும்மா சொல்ல பெரியவங்க. திரும்பவும் சொல்கிற அந்த குழந்தை வார்த்தையை பாருங்க. மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிங்கள, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். பழிக்கு பழிலாம் எதுக்கே நமக்குல? யோசிச்சு பாருங்க. கடவுள் இதை நமக்கு கற்பிக்கல. கண்ணுக்கு கண் வேண்டாம், பல்லுக்கு பல் வேண்டாம். ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் கூட ரெண்டு மைல் தூரம் அவன் கூட போன்னு சொல்றாரு. எதுக்கே பழி? உன் மேலாடை கேட்டால் இன்னொரு ஆடை கொடு, எடுத்துன்னு பொண்ணு கொடு, பழிக்கு பழி வேண்டாம் ஆண்டவர் சொல்லுகிறார். சின்ன குழந்தை, மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிட்டீங்களே, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். பகைமை இல்லையா, அது வந்து சண்டையை மூட்டிவிடும். அன்பு எல்லா தீங்கையும் மன்னிக்கும். அந்த குழந்தையை போல நான் மன்னிப்போம், பழி பழிக்கு பழி வாங்க வேண்டாம். இதை சொன்ன உடனே அந்த மிஸ் அழுதுட்டாங்களாம் அந்த குழந்தைகிட்ட. அது வந்து, ஐயோ எப்பா சாமி, நான் மன்னிச்சிடையா, நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் ஒன்று கட்டி அந்த குழந்தைக்கு அன்பு முத்தம் விட்டாங்களா அந்த மிஸ். நீங்கள் நீங்கள் மன்னிச்சு பாருங்க, கடவுள் நமக்கு முத்தமிடுவார். பழிக்கு பழியாக விட்டு பாருங்க, கடவுள் நமக்கு முத்தமிடுவார். ஏசப்பா நமக்கு முத்தமிடுவார். தூய ஆவியான நமக்கு முத்தமிடுவார். நம்ம மாதிரி அம்மா அம்மா மே மா மாதாம்மா வருவார், நம்மளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க. என் பிள்ளை என் பிள்ளை மனுஷன் அம்மா அம்மா நமக்கு முத்தம் கொடுப்பாங்க. நீங்கள் யோசிச்சு மன்னிச்சு பாருங்களேன் நீங்கள். எனவே சகோதர சகோதரர்களே, இன்றைக்கு நமக்கு கடவுள் கொடுக்கும் கட்டளை வார்த்தை, பழி வாங்காதே. பழி வாங்காமல் அனைவரையும் மன்னித்து விடு என்றால் அன்பு மன்னிக்கும், பகைமை பழி வாங்கும், சண்டையை எழுப்பிவிடும். எனவே நாம் பகை உணர்வோடு இருந்து சண்டையை எழுப்பப் போகிறோமா, இல்லை மன்னிக்கும் அன்பு உள்ளத்தை கொண்டு சண்டையெல்லாம் நீக்கி சமாதான வாழ்க்கைக்கு நாம் அடித்தளமிடப் போகிறோமா? சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நன்றி.